அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஒரே ஒரு பொருள் வாங்கிறதுக்கு இவ்வளோ தூரம் வர வேண்டியிருக்கு. டெவலப் ஆகாத இடத்துல இடத்த வாங்கி வீடு கட்டினது தப்பாக போச்சு. அப்பாடா, ஒரு வழியாக மளிகை கடைக்கு வந்தாச்சு.
A few moments later.
என்னது, நம்மளை கண்டுக்கவே மாட்டேங்கிறான். ஏப்பா, என்ன கொஞ்சம் கவனிப்பா. என்னது கவனிக்கணுமா? கவனிக்கிறதுக்கு நீ என்ன லேடிஸா? ஆஹா, லேடிஸாக இருந்தால் தான் கவனிப்பான் போல இருக்கு. ஏப்பா, ரொம்ப தூரத்துல இருந்து நடந்து வந்திருக்கேன்ப்பா. எதுக்காக அவ்வளோ தூரத்துலேருந்து நடந்து வந்த? சுகருக்காக தான்ப்பா. நல்ல விஷயம்தான், அதை ஏன் என்கிட்ட வந்து சொல்கிற? உன்கிட்ட சொல்லாமல் வேறு யாருக்கிட்ட சொல்லுவாங்க? கேட்க வந்ததே உன்கிட்ட தானையா. என்ன கேட்க போகிற என்கிட்ட? ஏப்பா, சுகர் இருக்கு. நீ யார்கிட்ட கேட்ட? உங்ககிட்ட தான்ப்பா கேட்டேன் சுகர் இருக்கான்னு. ப்ஷு, அம்மா, ஏப்பா ஏன் இந்த அடி அடிக்கிற? சுகருக்காக நீ அவ்வளோ தூரம் நடந்துட்டு என்கிட்ட வந்து சுகர் இருக்கான்னு கேட்குறியா? ஏப்பா, இப்போ என்ன தப்பாக கேட்டுவிட்டேன் இப்படி அடிச்சிட்ட? சுகர் இருக்கான்னு கேட்டேன், அதுக்கு தான் அடித்தேன். ஆஹா, இவ்வளோ தூரம் நடந்து வந்தது இவங்கிட்ட அடி வாங்கிறதுக்காகவா? இவன் அடித்து அடித்து வியாபாரம் பண்ணுவான் போல இருக்கு. தெரியாதனமா இவன் கடைக்கு வந்துட்டோம் ஐயா. என்னது, கேட்டதுக்கு எதுவுமே சொல்லாமல் வியாபாரத்தை கவனிச்சுக்கிட்டு இருக்கான். எனக்கு பதிலை சொல்லுப்பா. அடித்ததுலேருந்தே தெரிஞ்சிருக்க வேணாம் சுகர் இல்லைன்னு. ஆஹா, வித்தியாசமாக இருக்குது ஐயா. இல்லைன்னு சொல்கிறதுக்கு பதிலாக என்ன அரை அரைகிறான்? ஆ ஏப்பா, நீ அரைஞ்ச அறையில் வலி தான் தெரிஞ்சது. சுகருக்காக நடந்து வந்து உன்கிட்ட அடி வாங்கினது தான் ஏன் மிச்சம். ஏப்பா, சுகர் தான் இல்லைன்னு சொல்லிட்ட, வேற என்ன இருக்கு? ஏப்பா ஏப்பா மறுபடியும் அரைகிற? சுகர் இல்லைன்னா பிபி இருக்குமான்னு தானே கேட்குற? என்னது பிபியா? பிபி இல்லையா, பிபி. ஏப்பா, நான் கேட்டதெல்லாம் நீ வியாதியாகவே நினச்சிட்டியா? பின்ன? ஆஹா, நான் டீயில் போடுற சுகர் இருக்கான்னு கேட்டேன்ப்பா. அறிவு இருக்கா உனக்கு? அது இருந்தா எதுக்குப்பா உன்கிட்ட அரை வாங்குறேன்? சுகர் வாங்க வந்த நீ அரை கிலோ கொடுங்க ஒரு கிலோ கொடுங்கன்னு கேட்டிருக்கணும். மொட்டையா சுகர் இருக்கான்னு கேட்டால் என்ன நினைக்க தோணும்? ஆஹா, உடம்புல இருக்கிற சுகருக்கும் டீயில் போட்டு குடிக்கிற சுகருக்கும் வித்தியாசம் தெரியாமல் கடை நடத்துகிறான் ஐயா. ம், ஆமாம், உனக்கு சுகர் எவ்வளோ வேணும்? சும்மா சும்மா நம்மளால் அலைய முடியாது. ஒரு கிலோ வாங்கி வச்சுக்குவோம். ஏப்பா, எனக்கு ஒரு கிலோ கொடு.
ஆஹா, நம்மக்கிட்ட எவ்வளோ வேணும்னு கேட்டுட்டு இன்னொரு கஸ்டமர்கிட்ட போயிட்டானே ஐயா. முதல்ல எனக்கு கொடுப்பா. ஒயிட் சுகரா இல்லை ப்ரௌன் சுகரா? என்ன அது ப்ரௌன் சுகரா? ஏன் பதற? ப்ரௌன் சுகர்னு சொன்னால் நாட்டு சர்க்கரைன்னு அர்த்தம். ஓகே ஓகே, அப்போ 1 கிலோ நாட்டு சர்க்கரை கொடுப்பா. ஆமாம், உள்நாடா வெளிநாடா? என்ன அது வெளிநாடா? சர்க்கரையே வாங்க வேண்டாம், முதல்ல இடத்த காலி பண்ணுவோம். இங்கே இருந்தா இவன் நம்மளை பொங்கல் வச்சிருவான். ஆமாம்.